Hi friends, welcome to Rajini Arumugam. என்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் அமிதாப், பகத் பாசில் இவங்க மூணு பேர் சேர்ந்து இருக்கிற போட்டோவை லைக்கா நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. இது எதுக்காக வெளியிட்டிருக்காங்கன்னா, இன்னைக்கு பகத் பாசிலோட பிறந்தநாள், ஸோ அதுக்காக வெளியிட்டிருக்காங்க. மேலும் அந்த வாழ்த்து செய்தியில் லைக்கா நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா சினிமாவின் இருபெரும் தூண்கள் ரஜினிகாந்த் அண்ட் அமிதாப் பச்சன் சொல்லியிருக்காங்க. உண்மைதானா? இந்தியாவின் இருபெரும் தூண்கள் இவங்க வந்து இந்திய சினிமாவுக்கு ஆற்றிய பங்கு வந்து அளவிட முடியாதது. இந்த போஸ்டரை வந்து வெளியிட்டு ரஜினி ரசிகர்கள் அண்ட் அமிதாப் பச்சன் ரசிகர்கள் மற்றும் பகத் பாசில் ரசிகர்களை வந்து மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்தியிருக்காங்க. இதனிடையே பார்த்தீங்கன்னா வேட்டையின் படம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சு இப்போ டப்பிங் பணிகள் போய்கிட்டு இருக்கு. டப்பிங் பணிகள்லாம் இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்க சமயத்தில் வந்து இந்த போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. மேலும் படத்தோட ரிலீஸ் வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு அவளோட ரசிகர்கள் எதிர்பார்த்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன விடுங்களா நம்ம கமெண்ட்ஸ் சொல்லி தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.